News time T N நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளோட மூத்த பத்திரிகையாளர் திரு தாமோதரன் பிரகாஷ் அவர்கள் இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்.
சார், ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து அந்த ஒரு சர்ச்சை பேச்சு வந்து அந்த இதில் பேசியிருந்தார். அது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துலேருந்து விமர்சனங்கள் வந்துட்டே இருந்தது. ஃபர்ஸ்ட் எதிர்கட்சியிலேருந்து வந்தது, அப்புறம் உள்கட்சிக்குள்ளேயே வந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் குடும்பத்தினாரே வந்து ஒரு விமர்சனம் வந்து ஆதவ் அர்ஜுனா ரெட்டி வைக்கிறாரு. அவங்க குடும்பத்துக்குள்ள என்ன விஷயம் சார் நடக்குது? இது கட்சி வரைக்கும் எடுத்துட்டு வந்திருக்காங்க.
அதாவது இந்த பேச்சு மூலமாக என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அவருடைய மகன் மார்ட்டினோட மகன் அவர் பாண்டிச்சேரியில் முதலமைச்சராக வர்றதுக்காக அவர் பிஜேபியோட ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவங்க மனைவி லீமா, அவங்க வந்து இந்திய ஜனநாயக கட்சியோட அவங்க இருக்காங்க. அவங்களுடைய அவங்களுக்கு நெருக்கமான டிவி, அந்த டிவியில் வந்து அவர் வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. மார்ட்டின் வந்து ஹேபிச்சுவல் அஃபண்டர், அவன் வந்து ஒரு ஹிஸ்ட்ரி ஷீட்டர் மாதிரி, எங்கே போனாலும் கலகத்தை உருவாக்கிட்டு தன்னை முன்னிலைப்படுத்துறதுக்கு தான் அவன் வருவான். அந்த மாதிரி ஒரு இதுதான். அவன் வந்து திமுகவில் இருந்தான். திமுகவில் இருந்துட்டு விடுதலை சிறுத்தைகளுக்கு போனான். அங்கே அமுச்சு வச்சதும் திமுக தான். அதுக்கப்புறம் அங்கேருந்து அவன் தமிழக வெற்றி கழகத்துக்கு போயிருக்கான். அங்கேயும் அனுப்பி வச்சது திமுக தான். இப்படி திமுகவுடைய கையாளாவே அவன் மாறிட்டான் அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்கார். இது நீங்கள் பார்த்தீங்கன்னா டோட்டலாக மார்ட்டினுக்கு எதிரான பல விஷயங்களை வந்து அது கொண்டு வரக்கூடிய ஒரு விமர்சனம். இதை வந்து பெரிய அளவுக்கு யாரும் எதிர்பார்க்கல. ஏற்கனவே அவங்க பொண்ணு, அந்த பொண்ணு பேர் டெய்ஸின்னு நினைக்கிறேன், if I am wrong corrected, Daisy Daisy வந்து எனக்கும் ஆதவ் அர்ஜுன் ரெட்டிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அவருடைய செயல்பாடுகள் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது, அந்த செயல்பாடுகளுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி, இவரும் வந்து என்னோடய மாமனார் பிஸ்னஸ்க்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு சொல்லியிருக்கார். ஆனால் இப்போ அந்த குடும்பத்துக்குள்ளேருந்து கிளம்பக்கூடிய அந்த எதிர்ப்பு என்பது வந்து ரொம்ப ஒரு சீரியஸான எதிர்ப்பாக பார்க்கப்படுது. ஏன்னா மார்ட்டின் மேலே மட்டுமே ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அவர் தங்கம் தென்னரசோட பிஏவாக ஒருத்தர் இருந்தார், கோபால் அப்படின்னு. அவரோட சேர்ந்து நில ஆக்கிரமிப்பு பண்ணதாக ஒரு வழக்கு வந்து இருந்தது. அது வந்து சுப்ரீம் கோர்ட்டில் நிராகரிக்கப்பட்டது. அந்த பீரியடில் மட்டுமே லாட்ரி விற்றார், போலி லாட்ரி விற்றார், அதை பண்ணார், இது பண்ணாருன்னு தமிழ்நாட்டில் மட்டும் பதிமூணு கேஸ் மார்ட்டினில். Santiago மார்டின் இவர் வந்து கைது பண்ணியிருக்காங்க. இவரை கைது பண்ணி இவரை வந்து ஏழு மாதம் இவர் ஜெயிலில் இருந்திருக்கார். அதுக்கப்புறம் இங்கே பிஸ்னஸ் பண்ண வேணான்னு சொல்லிட்டு நேரடியாக சிக்கிமு, மணிப்பூர், நாகாலாண்டு, பஞ்சாப், மேகாலயா, பூட்டான், அது ஒரு தனி நாடு. அந்த நாட்டோட ஹோல்சேல் லாட்ரி ஏஜெண்ட்டாக இவர் மாறியிருக்கார். அங்கே வந்து இவர் ஃபோர்ஜரி பண்ணதாக கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் கோடி ரூபாய்க்கு இவர் மேலே வழக்கு இருக்குது. ரைட்டா? இதெல்லாம் மறைக்க தான் இவர் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது கோடி ரூபாய் வந்து பாஜகவுக்கு தேர்தல் நிதியாக அவர் கொடுத்துருக்காரு. அது இல்லாமல் காங்கிரஸுக்கு கொடுத்துருக்காரு, திமுகவுக்கு கொடுத்துருக்காரு, அதிமுகவுக்கும் கொடுத்துருக்காரு. எல்லாருக்கும் தேர்தல் நிதியாக கொடுத்து இவர் வந்து செய்கிறது வந்து கம்ப்ளீட் இல்லீகல் பிஸ்னஸ். அது இல்லாமல் ஏகப்பட்ட வழக்குகள் வந்து இவர் மேலே இருக்குது. யார் மேலே? இந்த சாண்டியாகோ மார்டின் மேலே. இவர் ஜெயிலுக்கும் போயிருக்காரு. ரைட்டா? இப்போ அவரோட மகன் வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டர், ஹிஸ்ட்ரி ஷீட்டர் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் ஆக்சுவலாக பார்த்தா அவங்க அப்பா வந்து ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டர், ஹிஸ்ட்ரி ஷீட்டர். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கேஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேஸ் என்னென்னா, ஆலந்தூரில் நாகராஜன் ஒரு வீட்டில் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வந்து போய் சென்னை நகர சிசிபி அவங்க போய் ரெய்ட் பண்ணுறாங்க. ஏழு கோடி எழுபது லட்சம் ரூபாய் பணம் பை கேஷே அவங்க வந்து எடுக்கிறாங்க. இதில் வந்து மார்டின், மார்டின் மனைவி லீமா, நாகராஜன், மூர்த்தி, இந்த நாலு பேரும் அக்யூஸ்ட். இதை வந்து எப்படியோ செட் பண்ணி இந்த ஃபைலை வந்து க்ளோஸ் பண்ணிடுறாங்க. இந்த கேஸ் வந்து எஸ்எம் சுப்பிரமணின்னு ஒரு ஜட்ஜு முன்னாடியும் ஏஆர்எல் சுந்தரேசன் அப்படின்னு ஒரு ஜட்ஜு முன்னாடியும் இந்த கேஸ் வந்து இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணது தப்பு அப்படின்னு வருது. அவங்க என்ன பண்ணிடுறாங்க, இந்த கேஸை வந்து ரீஓப்பன் பண்ண சொல்லி உத்தரவு போட்டுடுறாங்க. அப்போது இப்போது இன்னைக்கு சென்னை நகர காவல்துறை கிட்ட மார்டின் மேலே இருக்கக்கூடிய வழக்கு வந்து ஏழு கோடியே எழுபது லட்சம் ரூபாய் பணத்தை வந்து நாகராஜன், ஆலந்தூரை சேர்ந்த நாகராஜன் மறைத்து வைத்திருந்தார். அந்த பணத்துக்கு கணக்கே கிடையாது. ஏழு கோடியே எழுபது லட்சம். இந்த கேஸ் வந்து பெண்டிங்காக இருக்குது. இது இல்லாமல் உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் மொத்தம் பதிமூணு கேஸ் போட்டிருக்காங்க. இது எல்லாமே பெண்டிங்காக இருக்குது. இதை இன்றைக்கி திமுக கவர்மெண்ட் நினச்சா நோண்ட முடியும். நான் ரவுடி தான் ரவுடி தான் அப்படின்னு சொல்கிறார்ல, ரவுடித்தனம் பார்ப்போம், ரவுடித்தனம்னா என்னன்னு பார்ப்பியோம் அப்படின்னு அன்பில் மகேஷையும்
உதயநிதி ஸ்டாலின்.
உதயநிதி ஸ்டாலினையும் எல்லாரையுமே சொல்கிறார் அவர். அப்போது உண்மையிலேயே ரவுடி யார், ஹேபிச்சுவல் அஃபண்டர் யார், ஹிஸ்ட்ரி ஷீட்டர் யாருன்னா மார்டின் தான். மார்டினை வந்து இப்போது ஆதவ் அர்ஜுனாவுடைய இந்த பிளிரல் இருக்குல்ல, இதில் வந்து எந்த பிஸ்னஸ் ஃபேமிலியும் வந்து இந்த மாதிரி ஒரு பிளிரல் பண்ண முடியாது. அதே மாதிரி இந்த மாதிரி கள்ளத்தனமான ஒரு பிஸ்னஸை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சுரண்டல் லாட்டரியை நடத்திக்கிட்டு இருக்கவங்க இந்த மாதிரி பிளிரவே வாய்ப்பே கிடையாது. கமுக்கமாக தான் போவாங்க. இது நாள் வரைக்கும் இவர் வந்து அரசியலில் கமுக்கமாக தான் போயிட்டு இருந்தார். திமுகவில் இருந்திருக்காரு, விடுதலை சிறுத்தைகள் இருந்தார். விடுதலை சிறுத்தைகள் இருக்கும்போது தான் கொஞ்சம் சவுண்ட் இவருக்கு கொஞ்சம் அதிகமாக வந்துச்சு. ஆனால் தவெக போன உடனே இப்போ ரொம்ப தேவையில்லாமல் ரொம்ப வேகமான ஒரு சவுண்டு கொடுத்த உடனே இந்த ஹிஸ்ட்ரி எல்லாத்தையுமே போலீஸ் வந்து கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிச்சு. மார்டின் வந்து விரைவில் கைது செய்யப்படுவார். ஆதவ் அர்ஜுன் ரெட்டி பேசின பேச்சோட பின்விளைவு என்னென்னா மார்டின் வந்து கைது செய்யப்படுவார் அப்படின்றது ஒன்று. ரெண்டாவது, இவர் வந்து பிஜே விஜய் வந்து பிஜேபியோட கூட்டணிக்கு வருவார் அப்படின்னு தான் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து எல்லாரையும் நம்ப வச்சுக்கிட்டு இருந்தார். பிஜேபியோட கூட்டணிக்கு வருவார், அதிமுகவோட கூட்டணிக்கு வருவார்னு தான் எல்லாரையும் நம்ப வச்சுக்கிட்டு இருந்தார். இவர் வந்து நான் தனியாக நிற்பேன், நான் தான் முதல்வர் அப்படின்னு வரும்பொழுது பிஜேபி கடுப்பாயிடுச்சு. எந்த தொள்ளாயிரம் கோடி ரூபாய் மோசடி வழக்குக்காக ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது கோடி ரூபாய் தேர்தல் பத்திரத்தை மார்டின் கொடுத்தாரோ அதற்கான விஷயங்கள் எல்லாமே இப்போ வந்து வேற மாதிரி காயினாக ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ அந்த காயினிங் அதிகமாக எங்கே மார்டின் குடும்பம் பாதிக்கப்பட போதோ, Santiago மார்டின் வந்து மறுபடியும் ஜெயிலுக்கு போயிட்டு, ஏற்கனவே ஏழு மாதம் ஜெயிலில் இருந்தவர், இவர் மறுபடியும் ஜெயிலுக்கு போயிட்டு இவர் சிறை கைதி ஆகிவிடுவாரோ என்ன மார்டின் குடும்பம் பயப்படுது. அதனால் அவங்க வந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டிக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்றத வந்து ஓப்பனாக அறிவிக்கிறாங்க. அவங்க மகன் அறிவிக்கிறாரு, அவங்க மனைவி சார்ந்திருக்கக்கூடிய கட்சி டிவி சேனலில் அந்த அறிவிப்பு வந்து வெளியாகுது. ஸோ மார்டின் விரைவில் கைது செய்யப்படுவார் என்பதுதான் மார்டின் குடும்பத்தின் அலறலுக்கான பின்னணி அப்படின்னு நம்ம சோர்ஸு சொல்லுது.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா நேற்றைக்கே நீங்கள் வந்து அண்ணாமலையோட அந்த ரியல் எஸ்டேட் விஷயங்களெல்லாம் வந்து வெளியே சொல்லியிருந்தீங்க. இப்போ நீங்கள் சொன்னது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய வேலையெல்லாம் அவர் பண்ணுறாருன்ற மாதிரியான தகவல் வருதே சார்.
ஆமாங்க, நேற்று நம்ம சொன்னதில் ஒரு ஒரு பிழை வந்து என்னென்னா, அவர் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ்க்கு வந்து பிஸ்னஸ் பண்ணுறாரு அப்படின்றது தான் வந்து நம்ம நேற்று சொல்லியிருந்தோம். ஆனால் ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி நானூறு கோடி ரூபாய்க்கு பிஸ்னஸ் பண்ணுறாரு. அந்த பிஸ்னஸ் ப்ரௌச்சர் எல்லாத்தையுமே ஆராய்ந்த நம்ம ஃப்ரெண்ட்ஸு மற்றும் ஆடிட்டர்ஸ் வந்து, என்னங்க ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ்ன்னு சொல்கிறீங்க, மூணு இடத்துல ஒரு ப்ராஜெக்ட் போட்டிருக்காரு, சிக்க பாலபூர் அப்படின்ற ஒரு ஊரில் போ ப்ராஜெக்ட் போட்டிருக்காரு. அந்த ப்ராஜெக்ட் பார்த்திங்கன்னா நீங்கள் பேசிக்காக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ப்ராஜெக்ட்டும் எயிட் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ், ஒம்பது புள்ளி அஞ்சு கோடிக்கு பில்டிங்கும் வீடும் கட்டி கொடுக்குறாரு. அது இல்லாமல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்லாம் சேர்த்தா ஒவ்வொரு ப்ராஜெக்ட்லேயும் எட்நூறு கோடி ரூபா செலவு பண்ணுறாரு. அந்த மாதிரி மூணு ப்ராஜெக்டை வந்து அவங்க அந்த கம்பெனி இப்போ ஒரு ப்ராஜெக்டை அறிவிச்சிருக்கக்கூடிய அந்த ரியல் எஸ்டேட் கம்பெனி வந்து மூணு ப்ராஜெக்டை பண்ணுது. மூணு ப்ராஜெக்டோட காஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறு கோடி ரூபா. மூவெட்டு இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி நானூறு கோடி ரூபா. ஒரு கவுன்சிலர் தேர்தலில் கூட ஜெயிக்காத ஒருத்தர், எந்த விதமான பிஸ்னஸும் முன்னாடி பண்ணாத ஒருத்தர் ரெண்டாயிரத்தி நானூறு கோடி ரூபா ப்ராஜெக்டை அவர் கேரி பண்ணுறாரு அப்படின்னா அவரோட இன்வெஸ்ட்மெண்ட் எந்த அளவுக்கு இருக்கும்? அதில் இன்வெஸ்ட் பண்ணி லேண்ட் வாங்கினா தானே அதில் வந்து இன்னொருத்தரோட அந்த லேண்டை வாங்கி அதிக விலைக்கு வாங்கி அவர் வந்து ஒம்பதரை பத்து கோடி ரூபா கொடுத்து அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா ப்ராஜெக்ட்டுக்கு வர முடியும். அப்போது அவர் வந்து முதலாக போட்டிருக்கிறதே வந்து ஒரு ஆயிரம் கோடிக்கு மேலே போகும், ரைட்டுங்களா? ஒரு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு முதல் போட்டால் தான் அதில் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் லாபம் எடுக்க முடியும். அப்போ மொத்த ப்ராஜெக்டோட வேல்யூ வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா அவர் சம்பாதிக்கிறாருன்னா அதில் ஒரு கரெக்ஷன் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளும் அதை வந்து நம்ம இப்போது பதிவு பண்ணிடுறோம்.
சார், தவெக வந்து ஒரு பக்கம் சின்னம் கேட்டு எலெக்ஷன் கமிஷன் ஆஃபீஸ்க்கு ஒரு நடையா நடந்துட்டு இருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா இப்போ டிவி சின்னம் கேட்டிருக்காங்கன்ற மாதிரியான தகவல் வருது சார்.
ஆமாம், டிவி கேக்கு வந்து டிவி சின்னம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து தேர்தல் கமிஷனுக்கு லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்க. டிவிகே டிவிகே அப்படின்றாங்க இல்லையா, இனிமேல் போட்டு டிவி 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 அப்படின்வாங்க. ரெட்டை இலை ரெட்டை இலை ரெட்டை இலைன்ற மாதிரி, உதயசூரியன் உதயசூரியன்ற மாதிரி இனி டிவின்னு கேட்பாங்க. அது இல்லாமல் அவங்க கேட்டால் டிவி சின்னத்தை உடனே கொடுத்துருவாங்களான்னா அது இல்லை. அது இல்லாமல் விசிலு, கிரிக்கெட் பேட்டு அப்படின்ற மாதிரி ஒரு ஆறு சின்னத்தை வந்து டெல்லி தேர்தல் கமிஷனில் வந்து டிவிகேவுடைய துணை பொதுச் செயலாளர் நிர்மல் சார் போய் அப்ளை பண்ணிட்டு வந்திருக்கிறதா தகவல் சொல்கிறாங்க.
சார், இது ஒரு பக்கம் இருந்தாலும் இதை தொடர்ந்து இவங்க வந்து பிரச்சாரத்துல இன்னும் இந்த மாசம் ஃபுல்லா ஈடுபட முடியாதுன்னு சொல்றாங்க. ஸோ இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்தும் திருப்பி அடுத்த மாசத்துல இருந்து அவங்க பிரச்சாரத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இப்போது டிசம்பர் ஜான்வரியில் வந்து தேர்தலுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அதுக்கப்புறம் பிரச்சாரம்ன்றது ரொம்ப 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 கஷ்டம். ஏன்னா எல்லா கட்சியுமே வந்து பிரச்சாரத்தில் ஈடுபடுவாங்க. இப்போ இவர் திருச்சிக்கு போகிறாருன்னா அங்கே வ வைகோவும் வருவார், ராமதாஸும் வருவார், ஸ்டாலினும் வருவார், எல்லாரும் வருவாங்க. எல்லாரும் ஒரே டைமில் அங்கே பிரச்சாரம் பண்ணுறதுக்கான இடத்த கொடுக்கறதுக்கு என்பது வந்து ரொம்ப கடினமாயிடும். இப்போ வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. இந்த டைமில் வந்து இவர் பிரச்சாரத்துக்கு போகலாம். இவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அந்த எஸ்ஓபி அப்படின்னு பிரச்சாரம் செய்வதை நடைமுறைப்படுத்துவதற்கான சட்ட திருத்தங்களை வந்து உயர்நீதிமன்றத்தில் மாநில அரசு தாக்கல் பண்ணும். அவங்க வந்து உயர்நீதிமன்றத்தில் வந்து டைம் கேட்டு வாங்கியிருக்காங்க. அது இந்த மாதம் எண்டு வரைக்கும் அவங்க டைம் கேட்டு வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க தாக்கல் பண்ணி அதுக்கப்புறம் அதை வந்து சுப்ரீம் ஹைகோர்ட் வந்து பரிசீலனை பண்ணி அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு கட்சியும் எந்தெந்த கட்சிக்கு எப்படின்ற மாதிரி அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து ஹைகோர்ட் வந்து சொல்லும். இதில் வந்து பிரச்சனைக்குரிய கட்சியே வந்து தவெக தான். தவெக பிரச்சாரத்தில் நாற்பத்தோரு பேர் மரணம்ன்றது தான் வந்து இந்த எஸ்ஓபி நடவடிக்கைகளை வந்து ரெகுலரைஸ் பண்ணோம் அப்படின்ற ஒரு கோரிக்கையே வந்து தவெகவுடைய பிரச்சாரத்தில் தான் உறுதியாச்சு. அதனால தான் அது. ஸோ அவங்க வந்து அதை பற்றி அவங்க கவலைப்படல, அதை பற்றி யோசிக்கவும் இல்லை. அதனால் இந்த மாதம் முழுக்க வந்து அவங்களால பிரச்சாரத்துக்கு போகவே முடியாது. அடுத்த டிசம்பர் ஜனவரியில் வந்து தேர்தல் கமிஷன் நோட்டிஃபிகேஷன் இஷ்யூ பண்ணோடனே அது ரொம்ப இன்னும் சிரமமாயிடும் இவங்களுக்கு, ரைட்டுங்களா? அப்போ வந்து ஒரு ஐஏஎஸ் அதிகாரிகளுடைய ஆட்சி தான் நடக்கும். நோட்டிஃபிகேஷன் வந்தப்புறம் ஸ்டேட் கவர்மெண்ட் மேலே நீங்கள் பையே போட முடியாது, ஐஏஎஸ் அதிகாரிகள் தான் சொல்ல முடியும். அப்போது அவங்க வந்து அந்த எஸ்ஓபி நடைமுறை வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். நீ ரோட் ஷோலாம் நடத்தக்கூடாது, ஒரு குறிப்பிட்ட இடத்துல பொதுக்கூட்டம் நடத்தணும் அப்படின்ற மாதிரி இருக்கணும். அந்த குறிப்பிட்ட இடத்துல பொதுக்கூட்டம் நடத்தும் போதும் அதுக்கான கட்டுப்பாடுகள் வந்து ஏராளமாக இருக்கும். அந்த கட்டுப்பாடுகளுக்குள்ளே இவர் நின்று இது பண்ண முடியும். இப்போ பொறுத்த வரைக்கும் ஜனநாயகன் படம் வரணும், ஜனநாயகன் படம் ஓடணும். அதுக்காக தான் அவர் கூட்டணியே வந்து அறிவிக்காமல் அவர் இருக்கார், ரைட்டுங்களா? அவர் பிஜேபியோட கூட்டணி போனார்னா ஜனநாயகன் படம் தோல்வி அடைஞ்சிரும். அதனால் ஜனநாயகன் படம் வந்து வெளியில் வரணும், கலெக்ஷனில் வந்து சிங்கிள் காசு கூட குறையக்கூடாது அப்படின்றது தான் விஜயுடைய எண்ணம். சிங்கிள் காசு கலெக்ஷனில் குறையக்கூடாது, செலவும் நான் பண்ணக்கூடாது, இதுதான் விஜயுடைய அரசியல்.
அஞ்சு பைசா நான் செலவு பண்ணக்கூடாது. இப்போ இவங்களுக்கு பாதிக்கப்பட்ட நாற்பத்தோரு பேருக்கு இருபத்தஞ்சி லட்ச ரூபாய் கொடுத்ததுலாம் ஆதவ் அர்ஜுன் ரெட்டியோட காசு தான். பொதுக்குழு நடத்தினதும் ஆதவ் அர்ஜுன் ரெட்டியோட காசு தான். நாளைக்கு பிரச்சாரம் ஏற்பாடு பண்ணால் அதுக்கான செலவும் ஆதவ் அர்ஜுன் ரெட்டியோடைய காசு தான். இதுதான் விஜயோட இது. இப்போது விஜய் வந்து சீரியஸாக கட்சி ஆரம்பித்து அந்த கட்சியை வந்து கொண்டு போய் சேர்த்து ஒரு சிம்பல் வாங்கி, டிவி சிம்பல் வாங்கி, அந்த சிம்பல் வாங்கி, இல்லைனா விசில் சிம்பல் வாங்கி, கிரிக்கெட் பேட் சிம்பல் வாங்கி, மெழுகுவர்த்தி சிம்பல் வாங்கி, இது ஏதாவது ஒன்று வாங்கி அதை வந்து மாநிலம் முழுக்க கொண்டு போய் சேர்க்கணும். இவங்க பூத் கமிட்டிகள் அமைக்கணும், வேகமாக செயல்படணும். இப்போ எஸ்ஐஆர் நடவடிக்கைகள் போயிட்டுருக்கு. அந்த நடவடிக்கைகளுக்குள்ள விஜய் ரசிகர்கள் பாதிக்கப்படாத அளவுக்கு அந்த நடவடிக்கைகளை இவங்க வந்து மேற்கொள்ளணும். இந்த டைம் வந்து ரொம்ப வேகமாக செயல்பட வேண்டிய டைம். இந்த டைமில் வந்து அதிமுகவும் திமுகவும் வந்து ரொம்ப வேகமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. திமுக வந்து எஸ்ஐஆரை மே கணக்கெடுக்கிற அரசு ஊழியர்களுக்கு அவங்க கூடவே போயிட்டு அவங்க என்ன எஸ்ஐஆர் எடுக்கிறாங்க அப்படின்றத பற்றி கணக்கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்திருக்காங்க. ஸோ ஆக்டிவாக இருக்க வேண்டிய இந்த டைமில் தவெக தூங்குது.
சார், இப்போ எலெக்ஷன் நெருங்க நெருங்க என்ன ஆகுதுன்னா, கோவையில் வந்து அண்ணாமலை அவர்கள் நிற்கலாம் அப்படின்ற ஒரு பிளான்ல திருப்பி இருந்திருக்காரு. ஸோ இதுக்கு எதிர்ப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபியில் இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் அவர்களே வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களே சார், எதனால?
நிர்மலாவுக்கும் அண்ணாமலைக்கும் ஆகவே ஆகாது. இவர் வந்து ஏகப்பட்ட பிஸ்னஸ் எம்பையரை வந்து உருவாக்குறாரு, கட்சியை யூஸ் பண்ணி காசு சம்பாரித்து பிஸ்னஸ் எம்பையரை உருவாக்குறாரு அப்படின்றது நிர்மலாவுடைய குற்றச்சாட்டு. அண்ணாமலைக்கு சப்போர்ட்டாக இருக்கிறது பிஎல் சந்தோஷ்ன்ற ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபிக்கும் ஆர்கனைசிங் செக்ரட்டரியாக இருக்கக்கூடிய ஒரு ஆள். அவர் தமிழ்நாட்டில் வந்து கேசவ விநாயகம், அகில இந்திய அளவில் பிஎல் சந்தோஷ். பிஎல் சந்தோஷ் தான் வந்து அண்ணாமலையை காப்பாற்றுறாரு. அதனால தான் அண்ணாமலை வந்து தன்னோட இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து பெங்களூரில் போட்டுக்கிட்டு இருக்காரு. அவர் இன்னும் இன்னொரு இன்வெஸ்ட்மெண்ட் போட்ட ஏரியா வந்து கோவை, இன்னொரு இன்வெஸ்ட்மெண்ட் போட்ட ஏரியா செங்கல் சூளை வந்து பழனி, இன்னொரு ரியல் எஸ்டேட்டு நிலங்களை வந்து அவர் வாங்கின இடம் வந்து கோவை. அதிமுக பினாமிகள் கிட்டேருந்து ஒரு ரியல் எஸ்டேட் வாங்கியிருக்காரு. அவர் வந்து போன பாராளுமன்ற தேர்தலில் கோவையில் தான் போட்டி போட்டார். இந்த சட்டமன்ற தேர்தல்லையும் அவர் வந்து கோவையில் ஒரு சட்டமன்ற தொகுதியில் தான் அவர் நிற்க இருக்கார். அதுக்காக எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டு வந்தார். ஆனால் இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் வந்து முழுக்க முழுக்க கோவையில் இருக்கக்கூடிய பாஜகவினருடைய கூட்டத்தை அவங்க போட்டிருக்காங்க. அந்த கூட்டத்துக்கு அண்ணாமலை வந்து போகவே இல்லை. அது வந்து அவருக்கு மிஸ்ஸிங்.
அப்போது அதை பற்றி அவர் அவர் அண்ணாமலை வரலையா அப்படின்னு நிர்மலா சீதாராமன் அந்த கூட்டத்துக்கு நடுவையே கேட்டிருக்காங்க. அவர் வரல. அவர் சென்னையில் தான் இருக்கார். சென்னையிலேருந்து காலைல போயிருக்கலாம், இல்லை நேற்று நைட்டே கிளம்பி போய் கோயம்புத்தூர் போயிருக்கலாம். அவர் வந்து அதை போக விரும்பலை. அவர் நம்புறது எல்லாமே பிஎல் சந்தோஷ் தான் நம்பிக்கிட்டு இருக்காரு. பிஎல் சந்தோஷ் வந்து காப்பாற்றி எனக்கு சீட்டு வாங்கி கொடுத்துருவாரு அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் நிர்மலா சீதாராமனும் அண்ணாமலையும் அந்த விழா அந்த விழாவில் வந்து நயினார் நாகேந்திரனும் கேடி ராகவனும் கலந்துக்கிறாங்க. கேடி ராகவன் வந்து இவரால் பாதிக்கப்பட்டவர், அவரும் வந்து அந்த விழாவில் வந்து கலந்துக்கிறாங்க. ஒட்டுமொத்த பாஜகவுமே அங்கே நிற்கிது. ஆனால் அண்ணாமலை தனித்து விடப்பட்டு தூரமாக ஒதுக்கி வைக்கப்பட்டுள்ளார் அப்படின்றது தான் இப்போதைக்கு கிடைக்கக்கூடிய நிலவரம். விரைவில் அவர் வந்து தனி கட்சி ஆரம்பித்து அவர் வந்து பிஜேபியில் நிற்காம விஜயோட கூட்டணிக்கு போய் அவர் நிற்பார் அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பும் நடக்குது, நிற்கிது. இது இல்லாமல் இந்த விஜய் தன்னோட தேர்தல் வியூகங்களை மாற்றிட்டு அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஆதரவு அளிப்பாரா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட நாக்கில் நப்பாசையோட அதிமுகவும் பாஜகவும் காத்து கொண்டிருக்கிறது.
பல்வேறு புதிய தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.